ஹாய் நண்பர்களே, குக்கிங் அப்படிங்கிறது ஒரு கலை. இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரம்மா. என்னைய கடையில் நாலு இட்லி சாப்பிட்டுக்கிடுங்கன்னாங்க. நான் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு மாவு இருந்தது. அது என்ன மாவுன்னு பார்த்தா ஆப்ப மாவு. ஆப்பம்னாலே எல்லாரும் உடனே வாய் ஆணு பிளந்துக்கிட்டு, ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஒரு பலகாரம் ஆப்பம். காலை உணவுக்கு பயன்படுத்துறது. நான் இதை சுட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசை. ஆப்ப சட்டியை எடுத்துக்கிட்டு அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டேன். சட்டி கொஞ்சம் சூடாகிறதுக்கு, நீங்கள் அந்த பாத்திரம் சூடாகிறதுக்கு, ஆப்ப மாவு பாத்திரம் சூடாகிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிடுங்க. வெயிட் பண்ணிட்டு ஆப்ப மாவு அந்த சட்டிக்கு ஏற்றார் போல நீங்கள் இது பண்ணிக்கிடுங்க. இது பண்ணிட்டு நமக்கு தெரியும், நல்லா அதை சுற்றி ரவுண்ட் பண்ணி விடணும். ஆஹா, ரவுண்ட் பண்ணிட்டு அதில் அப்படியே வச்சிருங்க. அது நல்லா வேகணும். வேற மூடி வைக்கணும். எங்கள் வீட்டில் ஆப்பமாவு பார்த்தீங்கன்னா பச்சரிசிலேருந்து அரைப்பாங்க. அந்த பச்சரிசி கூட தேங்காய் சேர்ப்பாங்க, கொஞ்சம் வெந்தயம் சேர்ப்பாங்க. பழைய சாதம் இருந்துச்சுன்னா அந்த பழைய சாதத்தை சேர்ப்பாங்க. இது நல்லா ரொம்ப சாஃப்ட் கொடுக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரம்மா ஆப்பம் சுட்டாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி தான் நானும் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். எப்படியும் நீங்கள் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிடுங்க. அப்புறம் இல்லைன்னா மத்தி பகுதி மட்டும் ரொம்ப கரிஞ்சி போயிடும், ஆப்பம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணுறோம். மீன் டைம் நான் என்ன பண்ணேன்னா, அடுத்து இதுக்கு காம்பினேஷன் என்னன்னா கடலைக்கறி. அதான் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க கடலைக்கறி, தேங்காய் பால். அடிக்கடி தேங்காய் பால் கடலைக்கறிலாம் வீட்டில் செய்கிறது வழக்கம். நான் இன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். எனக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு சட்னி செய்யலாம், சட்னி ஒரு வித்தியாசமான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பச்சை மிளகா, இந்த முந்திரி, ஏன்னா எங்கள் வீட்டில் சட்னி கூட கொஞ்சம் முந்திரி சேர்க்கறது வழக்கம். அதே மாதிரி தேங்காய் இவ்வளோத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். முதல்ல ஆப்பம் நல்லா வருதான்னு பார்த்துக்கிடுவோம். ஏன்னா இது நிறைய வீட்டில் என்ன செய்யணும்னா ஆப்பம் சட்டியோட ஒட்டிக்கிடும், வராது, போராடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி பழம் மாதிரி வருங்க. வருதா என்னன்னு பார்க்கலாம்.
ஆஹா, நல்லா வந்திருக்குது. பார்த்தேன், பார்க்கும்போதே நல்ல அந்த ஹோல்ஸ் நிறைய விழுந்து வேக நல்லா வந்திருக்குது. இப்போ கொஞ்சம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நான் அதை எடுத்து ட்ரை பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் இருக்குது. ஹாட் பாக்ஸில் இருக்கும். ஏன்னா ஒரு ஆப்பம் எனக்கு பத்தாது, அட்லீஸ்ட் ரெண்டாவது வேணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ ஆப்பத்தை எடுக்கிறேன். ஆஹா ஆஹா, பாருங்க, பொன் போல பழம் போல அப்படி வந்துருக்குங்க ஆப்பம். சார் அருமையா இருக்குது. நல்லது. ஒரு ஆப்பம் எனக்கு பத்தாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதனால நீங்க லேசா அடுத்து எண்ணெய் ராவிக்கலாம். எண்ணெய் ராவிக்கிட்டு அடுத்த ஆப்பம் நான் இன்னொரு ஆப்பம் சுட்டுக்கிட்டு சட்னி எப்படி வைக்கிறது அப்படின்னு இது பண்ணிடுறேன். அடுப்பை கொஞ்சம் கூட்டிக்கிடுங்க. இது ரெண்டாவது ஆப்பம் மூடி வச்சாச்சு. மொதல் ஆப்பத்தை பாருங்கங்க, அப்படியே பொன் நிறத்துல ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சட்னியே தேவையில்லை, ரொம்ப அருமையாக வந்திருக்குது ஆப்பம். சட்னி இல்லாமலே சாப்பிட்றலாம், இருந்தாலும் சாஃப்டாக மல்லிகை மாதிரி அப்படி இருக்குங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிடுவோம். எங்கள் வீட்டு கிச்சனை பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. எந்த இடமும் எப்போ ஒரு சின்ன அழுக்கு கூட பட விட மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. இது வந்து எப்பவும் வெந்நி கொதிக்க வச்சு ஆறுன வெந்நி இந்த பாத்திரத்தில் இருக்கும். இது நான் இப்போ சொன்னேன் ஆப்பமாக உள்ளது. இந்த சின்ன சின்ன பவுல்லாம் துவையல் அரைக்க, சட்னி அரை, சட்னி விதவிதமாக வைக்கிறது உண்டுங்க. இஞ்சி சட்னி, எள்ளு சட்னி, கொள்ளு சட்னி, தக்காளி சட்னி அப்படின்னு வகை வகையாக வைப்பாங்க. சரி, இப்போ ரெண்டாவது ஆப்பம் நமக்கு ரெடியான உடனே ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு அடுத்து சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் மாவு கொஞ்சம் இருக்குது, அதை திரும்ப ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். நாளை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆகும். இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிறேன் ஸ்டவ்வை.
கிச்சனில் ஒரு வேலை செஞ்சாச்சு அப்படின்னா அது ஒரு ஆப்பம் நான் சுட்டாச்சுன்னா என்னமோ உலகளவில் பெரிய மாஸ்டர் மாதிரி ஒரு நினப்பு வந்துடுதுங்க. நம்மளாலையும் செய்ய முடியும். இது ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் வேணுங்க. எந்த ஒரு கலையை எடுத்துக்கிட்டாலும் இன்ட்ரெஸ்ட் தான் வேணும். நான் வந்து யூடியூப்ல நிறைய போடுறது உண்டு, மியூசிக் வாசிக்கிறது உண்டு, பாட்டு பாடுறது உண்டு. சமீபத்தில் ஒரு டான்ஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் உடனே நிறைய டான்ஸ் போடுங்க, இந்த வயசுலையுமா உங்களுக்கு டான்ஸு, அதாவது இந்த வயசுலையும் இவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடல, அடுத்த பிரபுதேவா நீங்கள் தான் அப்படி இப்படின்னு கமெண்ட் போட்டுதாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது டான்ஸ் ஆடுக்கு கலைகளை கற்றுக்கொள்வதற்கு வயது ஒரு வரம்பே கிடையாதுங்க. இதை இப்போ ஆப்பம் வந்திருக்கும், கறியிடக்கூடாது. ஆஹா, அருமையாக வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எனக்கு ரெண்டு ஆப்பம் போதும். இந்த இதில் பாருங்க, ஆப்பச்சட்டில் ஆஹாஹா, இதே ஆப்பே தேவையில்லை. ஆ, பழம் மாதிரி அப்படியே நிற்கிது பாருங்க. ஆஹா, இது தட்டினாலே அப்படியே வந்துடுது. சூப்பர். ஆப்பம் சுடுற வேலை முடிஞ்சு அடுத்து சட்னி அரைக்கணும். எப்படின்னு பார்க்கலாமா? அடுத்த ஸ்டேஜுக்கு வாங்க.